ஃபோன் கனெக்ட் ஆகலை. ஹாஸ்பிட்டல் ஃபோன் போட்டு கேட்டாலும் பதில் இல்லை. அஸ்வின், என்ன எப்படி கேட்டாலும் யார்கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அண்ணா சரியா சொல்லுங்க, தினமும் இன்ஜெக்ஷன் போடுவீர்களா? ஆதி, ஆமாம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? அஸ்வின் ஆதிக்கு இரத்த மாதிரி எடுத்து அவன் உடலில் என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு என்று தெரிந்து கொள்ள விரும்பினான். மாதிரி எடுத்துக்கொண்டு நகர ஆதிக்கு உடல் வியர்க்க ஆரம்பித்தது. ஆதி, அஸ்வின் அது என்ன மருந்துன்னு கேட்டு எனக்கு உடனே கொடுத்துடுங்க, என்னால் முடியலை, பதற்றமா இருக்கு. அஸ்வின், அண்ணா வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாதுன்னு போதை மருந்து ஏதாவது கொடுத்திருக்காங்களான்னு தெரியணும். ஆதி, அப்படியா? எனக்கு எதுக்காக அப்படி செய்திருப்பாங்க? அஸ்வின், தெரிஞ்சுக்கலாம் அண்ணா. ஆதி, என்னால் படபடப்பு தாங்க முடியலை. அஸ்வின், இருங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்கிறேன், கொஞ்ச நேரம் தூங்குங்க. தூக்க மருந்து கொடுத்து தூங்க வைத்தான். கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்தது.
அஸ்வின்
சந்தேகப்பட்ட மாதிரியே முடிவு இருந்தது. நண்பர்கள் அனைவரும் அதிர்ந்தனர். ஆதிக்கு பழைய நினைவுகள் வராமல் இருக்க தினமும் தவறாமல் ஊசி மூலம் மருந்து கொடுக்கப்பட்டு இருந்தது. அஸ்வின், இனி ஆதி அண்ணா என்னோட மருத்துவ கண்காணிப்பின் கீழ் வரணும், சீக்கிரம் அவரை சரி பண்ணிடலாம். கௌதம், சரி, இனி இவனை இங்கே விட்டா சரிபடாது. நரேஷ், கூட்டிட்டு போயிடலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அந்த நேரம் ஆதியின் ஃபோன் அடிக்க நரேஷ் ஃபோன் எடுத்தான். ஆதி எங்கே இருக்கே என்று ராகவனின் அதிகார குரல் கேட்க, நரேஷ், அங்கிள் நீங்க எப்போவிலிருந்து ஆதி கிட்ட இப்படி ஒரு குரல்ல கடுமையா பேச ஆரம்பிச்சிங்க? ராகவன் கொஞ்சம் தடுமாறி, யாரது? நரேஷ், ஹஹஹா, யாரா? கொஞ்சம் யோசிங்க. நீங்க இனி ஆதியை பார்க்கணும்னா இந்தியாவில் வந்து பாருங்க, வச்சிடட்டா? ராகவன் யூகித்தான். நரேஷ், உனக்கும் எனக்கும் எதுவும் விரோதமில்லை, ஆனா விரோதிச்சுக்க நினைக்காதே. நரேஷ் வார்த்தையை திருப்பினான். எனக்கும் உங்களுக்கும் எந்த விரோதமும் இல்லை, ஆனா விரோதிச்சுக்க நினைக்காதீங்க, ஆபத்து உங்களுக்குத்தான். ராகவன், நரேஷ். நரேஷ் ஃபோன் கட் செய்தான்.
அங்கிருக்கும்
இருக்கும் தன்னுடைய நண்பர்களை அழைத்தான். அவர்களிடம் ஆதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஹாஸ்பிட்டல் பெயர் சொல்லி, டாக்டர் பெயர் சொல்லி, அந்த ஆள் இன்னைக்கு இங்கே என் முன்னாடி வந்து நிற்கணும். அவனுடைய ஆருயிர் நண்பனின் நிலையை பார்த்துவிட்டு சும்மா விடுவானா? மேலோட்டமாக அமைதியாக தெரிந்தாலும் கொஞ்சம் ஆபத்தானவன். இன்று ஆதி இப்படி நடத்தப்படுவதற்கு யார் காரணம் என்று தெரிந்தால் யாராக இருந்தாலும் அவர்களை நரகம் வரை துரத்தி செல்வான். ஆதி கண் விழித்து அஸ்வின் என்று கத்தினான். அனைவரும் ஆதியின் அருகே சென்றனர். என்னால் முடியலை, அந்த இன்ஜெக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு எனக்கு போட்டுவிடு. அஸ்வின், அண்ணா அது ஒரு போதை மருந்து, உங்களுக்கு பழைய நினைவுகள் வரக்கூடாதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, பாருங்க லேப் ரிப்போர்ட் என்று அதை அவன் கையில் திணித்தான். அஸ்வின், நீங்க இப்போ உங்க உடம்பில் இருக்கும் அந்த மருந்துக்கான தூண்டுதல்களை கொஞ்சம் நீங்க கஷ்டப்பட்டு தாங்கிட்டு தான் இருக்கணும். நீங்க இதை தாங்கலைன்னா உங்களால நிரந்தரமா பழைய நினைவுகளுக்கு திரும்ப முடியாது.
கௌதம்.
நீ ஒரு போராளி ஜோல்சர், ஆர்மியில் இருந்தவன். உன்னால உன்னோட உடலையும் மனதையும் கட்டுப்படுத்த முடியும். பாஸ்கர், நீ பெரிய லீடர். உனக்கு பின்னாடி உன்னை தொடர கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீ முன்னுதாரணமாக இருக்கணும், தவறான உதாரணமாக இருக்கக்கூடாது. நரேஷ் அவனை அருகில் வந்து அணைத்து கொண்டு, உன்னால முடியலைனா என்னை அழுத்தி கடிச்சுக்கோ. உன்னை உயிரோட பார்த்ததே ரொம்ப பெரிய விஷயம். ஆனா இப்படி நீ கொஞ்சம் கொஞ்சமா சாகிறதை எங்களால ஜீரணிக்க முடியாது. ஆதி முடிவுடன், என்னால முடியும், நான் கட்டுப்பாட்டோட இருப்பேன் என்று சொல்லி அவன் கையை அவனே கடித்து கொண்டான். அவனுடைய வலியையும் வேதனையும் நண்பர்கள் அனைவரும் அனுபவித்தனர். கொஞ்ச நேரத்தில் ஆதியின் வார்டுக்கு அந்த டாக்டர் கொண்டு வரப்பட்டான். நரேஷ், இவனா உன்னோட டாக்டர் என்று ஆதியை பார்த்து கேட்டான். ஆதி விசித்திரமாக அவனை பார்த்தான். இதுவே பழைய ஆதியாக இருந்தா அவனுக்கு தீங்கு நினைப்பவனை இமைக்கும் நேரத்தில் இல்லாமல் செய்து விடுவான். ஆனால் ஆதி இப்போது மனதளவில் அவன் தனக்கு நடந்தவைகளை அசை போட்டு கொண்டிருந்தான். என்னதான் மறதி இருந்தாலும் அடிப்படை குணங்கள் கூடவே மாறாது. நரேஷ் டாக்டரை பார்த்து, உனக்கு ரொம்ப சிம்பிள் கேள்விகள் தான். ஆதிக்கு கொடுத்த மருந்து என்ன? டாக்டர் மருந்து பெயரை சொல்லவும் அஸ்வின் அதிர்ந்தான். அஸ்வின், இது எப்படி கொடுத்தீங்க?
இதை
கொடுத்தால் நாளடைவில் மூளை செயலிழக்க ஆரம்பித்து விடுமே. நீங்க உண்மையில் டாக்டர் தானா? நண்பர்கள் அதிர்ந்தனர். எதுக்கு இந்த மருந்தை கொடுத்தே? அடுத்து டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டு அங்கிருந்த ஐவரும் அதிர்ந்தனர். நரேஷ், தவறான சிகிச்சை கொடுத்த இவனோட இரண்டு கைகளையும் வெட்டி எறிஞ்சிடுங்க என்று சொல்லி டாக்டரை இழுத்து வந்தவர்களுடன் அனுப்பினான். ஆதி, அப்பாவா காரணம்? நரேஷ், இவனோட விபத்தில் இருந்து நடந்ததை எல்லாத்தையும் சேர்த்து வைத்து பார்த்தால் இவனோட அப்பாவே இவனுக்கு எதிராக நடந்திருக்கார். என்ன ஏன்னு தெரிஞ்சுக்கணும். ஆதி, விபத்து நடந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்தியா போகலாம். ஆதியின் போன் மறுபடி அடிக்க நரேஷ் காதில் எடுத்து வைத்தான். அதிர்ந்தான்.
ஆதி.
ஆதி, என்னாச்சுடா? நரேஷ், உங்க அம்மா மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை முயற்சி செய்துட்டாங்களாம். ஆதி மனதை திடப்படுத்தி கொண்டு, என்னை சுத்தி என்னமோ நடக்குது. நரேஷ், நீ மனசை அலைபாய விடாதே. உன்னை அங்கே வர வைக்க நடத்திய நாடகமா கூட இருக்கலாம். பாஸ்கர், அங்கே போகாம இருக்க முடியாதே. கௌதம், எல்லோரும் போகலாம். டேய், இன்னும் கொஞ்ச நாளுக்கு நீ எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்.
ஆதி.
சரி. அனைவரும் கிளம்பினர். ஆதியை வீல் சேரில் அமர வைத்து தள்ளி கொண்டு வந்தனர். அவன் கையில் ட்ரிப் இறங்கிக் கொண்டிருந்தது.
ஹாஸ்பிட்டல் ஐவரும் ஒன்றாக வரவும் ராகவன் ஓரளவுக்கு புரிந்து கொண்டான் டாக்டர் விஷயம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்று. ராணியை அவன் பார்க்கக்கூடாது. ராணி ஏதாவது உளறிவிடக்கூடும். அங்கு இருந்த நிசா ஆதியிடம் வந்து, என்ன குடும்பமே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிட்டீங்களா? இது என்ன டிராமா என்று ஆதி அமர்ந்திருந்த வீல் சேர் பார்த்து சொன்னாள். பாஸ்கர் நிசாவை விட்டு ஆதியை நகர்த்தினான். நிசா சத்தமாக சிரித்தாள். என்ன என்னை விட்டு தள்ளி போக முடியுமா என்ன? விடுவேனா டார்லிங்? நரேஷ் ஆதியை பார்த்து முறைத்தான். நிசா பாஸ்கரை பார்த்து, சார் கொஞ்சம் கையை எடுங்க, நான் அவரை கூட்டிட்டு போறேன் என்று வீல் சேரில் கை வைத்தாள்.
என்று
ஆதி நிசாவை பார்த்து, ஸ்டாப், நீ உன்னோட வேலையை பாரு. நிசா, டார்லிங் உங்களை பார்த்துக்கிறதும் என்னோட வேலைதான் என்று நெருங்கினாள். நண்பர்கள் அவளை விட்டு நகர்ந்து வழிவிட்டனர்.
ஆதி
ட்ரிப்ஸ் பிடுங்கி எறிந்துவிட்டு நிசாவிடம், என்னை நெருங்குற வேலை வச்சுக்கிட்டேனா அவ்வளவுதான், ஜாக்கிரதை என்று எழுந்து நடந்தான். ராகவன், நீ எதுக்கு இங்கே வந்தே? எங்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, போடா வெளியே. ஆதி தடுத்தவனை தன்னுடைய கோபம் எல்லாம் சேர்த்து ஓங்கி ராகவனை தரையில் தள்ளிவிட்டு நேராக அம்மா இருக்கும் அறைக்குள் நுழைந்தான்.
அறைந்தான்.
அவள் உடலில் நிறைய டியூப் பிணைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த ஒரு கருவியில் பீப் பீப் ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. அவள் தலையை சுற்றி கட்டு கட்டப்பட்டிருந்தது. அதில் இரத்தக்கரையும் இருந்தது. கால்களில் கட்டு போடப்பட்டு இருந்தது. ஆதி அவள் அருகில் அமர்ந்து, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுனீங்க? எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. நீங்க இப்படி செய்ததுக்கு நான் எந்த வகையிலாவது காரணமா? எனக்கு தெளிவான பதில் எப்பம்மா கிடைக்கும்? ராணி மெதுவாக ஆதியின் கையை பிடித்தாள். நீ இங்கிருந்து போயிடு என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அவளால் கண்டிப்பாக ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. விளக்கம் சொல்ல நேரமில்லை. கடைசியாக தன்னுடைய மகனை பார்க்க முடிந்ததற்கே மகிழ்ந்தாள். ஆதி, உங்களை இப்படி விட்டுட்டு நான் எப்படி போகட்டும்? ராணி, நீ போ, நான் இல்லைனாலும் உனக்கு தாயன்பு கிடைக்கும், தயங்காம போ. நரேஷ் எங்கே என்று கேட்டு மூச்சு வாங்கி தடுமாறினாள். ஆதி வெளியே நின்ற நரேஷை அழைத்தான். ராணி தன்னுடைய வலிமையை ஒன்று சேர்த்து நரேஷ் கையில் ஆதியின் கையை வைத்துவிட்டு பேச முடியாமல் புன்னகையை உதிர்த்துவிட்டு இருந்தாள். அம்மாவின் இறுதி காரியம் முடித்துவிட்டு ஆதி கிளம்பும் முன் எழில் அந்த வீட்டை விட்டு மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான். ஆதி, சித்தப்பா நீங்க ஏன் கிளம்புறீங்க? எழில் ராகவனை பார்த்து முறைத்து, நீ இந்தியா கிளம்பு சீக்கிரம், உனக்கு எல்லாமே தெரியும். ராகவன் எழிலை பார்த்து, என்ன மிரட்டுறீங்களா? உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எழில் குழந்தைகள் பெரியவங்களா ஆகிட்டாங்க. அப்பாவுக்காக அமைதியா இருந்தோம். அப்புறம் அம்மா. இனி நாங்க பயந்துட்டு இருக்க மாட்டோம் என்று சொல்லி திரும்பி பார்க்காமல் சென்றான். ராகவன் அந்த வீட்டில் தனித்து விடப்பட்டான். ஆதி இந்தியா நோக்கி கிளம்ப நிஷா, டார்லிங் பொண்டாட்டியை விட்டுட்டு எங்கே போற?
ஆதி.
அவளை கண்டு கொள்ளாமல் கிளம்ப பின்னால் அவள் குரல் ஒலித்தது. நீ எங்கே போனாலும் விடமாட்டேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட வாழ்க்கையை கெடுத்த இல்ல, நீ எப்படி வாழ போறேன்னு பார்க்கிறேன். உனக்கு முன்னாடி உன்னோட ஆதிராவை நான் பார்க்கிறேன். ஆதி அதிரடியாக திரும்பினான். ஆதிராவை நெருங்க நினைச்சே உன்னை அந்த நொடி எரிச்சிடுவேன். உங்க அப்பாதான் கடவுள் என்றாலும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். நண்பர்கள் அவன் தோளை தட்டி அழைத்து சென்றனர். ஆதி இந்தியாவில் இறங்க அஸ்வின், முதல்ல ஆதி அண்ணா அவரோட உடம்பில் கலந்த மருந்துகள் தாக்கத்திலிருந்து வெளியே வரட்டும். அப்புறம் அவருக்கு பழைய ஞாபகம் வர வைப்பது பத்தி பேசிக்கலாம். நரேஷ், அவன் என்னோட கண்காணிப்பில் இருக்கட்டும். கௌதம், அப்ப எங்களை நம்ப மாட்டியா? நரேஷ், நம்ப தயாரா இல்லை. ஆதி, டேய் அமைதியா இருங்க, நான் என்னை பார்த்துக்குவேன். என்னோட வீட்டில் தங்கிக்கிறேன்.
வீட்டில்.
ஆபீஸ் போக வர இருக்கேன். சீக்கிரம் தெளிவாகிடுவேன். தொலைஞ்சு போன என்னோட வாழ்க்கையை சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். நரேஷ், அவனுக்கு காவலுக்கு ஆட்கள் போடுறீங்களா இல்லை நான் போடட்டுமா? கௌதம், விடமாட்ட போல இருக்கு. நானே அவனுக்கு துணையா இருக்கேன், போதுமா? அஸ்வின், யாரோ என்னமோ பண்ணுங்க, நான் ஆதி அண்ணா கூட இருக்கேன். மறுநாள் காலை விடிந்ததும் மூவர் ஆதியை தேடி வீட்டுக்கு வந்தனர். ஆதி, யார் நீங்க? நந்து, ஆதிரை செல்வியோட நண்பர்கள். நீங்க உயிரோட வந்தது முக்கியம் இல்லை, எங்க ஃப்ரெண்ட் வரணும். கார்த்திக், ஆமாம், தனியா எங்கே இருக்கா தெரியலை. உங்க குடும்பம் பார்த்துக்குவாங்கன்னு நான் தான் விட்டுட்டு போனோம். மீனு, நீங்க வந்த மாதிரி குரு வருவாரா என்று சொல்லி சப்தம் போட்டு அழுதாள். நந்து அவளை நெருங்கி அணைத்து, குருவுக்கு இறப்புக்கு நீதி கிடைக்கணும். உங்களுக்கு உண்மையா விசுவாசமா இருந்தவர். ஆதி இவர்கள் பேசுவதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஆதி, ஆதிரா எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாது என்றனர். ஆதி, கண்டுபிடிச்சிடலாம், வாங்க சாப்பிட்டு போங்க. வேண்டாம், நாங்க கிளம்புறோம் என்றனர். ஆதி, இதில் கார்த்திக் யாரு? கார்த்திக், நான் தான் சார். ஆதி, உன்னோட மேல் படிப்பு எங்கே படிக்க ஆசைப்படுறேன்னு பாஸ்கர் கிட்ட சொல்லு, அதுக்கு தயாரா இரு. கார்த்திக், இல்லை சார், எங்க ஃப்ரெண்டு இல்லாம எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆதி தம்பிகளா, உங்களை விட எனக்கு என்னோட மனைவி குழந்தை முக்கியம். அவளோட ஆசை உன்னை படிக்க வைக்கிறதுன்னு கேள்விப்பட்டேன்.
வைக்க.
அதை நான் நிறைவேற்றணும். நீங்க வேற எதுவும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அவளை பத்திரமா கூட்டிட்டு வந்துடுவேன். கார்த்திக் சார் மனசு சங்கடமா இருக்கு. ஆதி சரியாயிடும், கவலைப்படாதே. பொண்ணு, உனக்கு நம்ம ஆபீஸ்ல வேலை செய்ய விருப்பம் இருந்தா வேலைக்கு சேர்ந்துக்கோ. இல்லேனா வேற என்ன விருப்பம்னு சொல்லு, அதை செய்திடலாம். மீனு சார் உங்க கம்பெனியில் வேலைக்கு சேர விருப்பமில்லை. இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அங்கே வந்தா குருவோட நினைவுகள் என்னை நோக அடித்திடும். ஆதி வேற ஏதாவது விருப்பம் இருந்தா சொல்லுமா. மீனு இல்லை சார், நான் இப்போ வேலை செய்யற கம்பெனியே ஓகே. ஆதி சரி கிளம்புங்க, சீக்கிரம் ஆதிராவை கூட்டிட்டு வந்துடுவேன். மூவரும் கிளம்பினர். ஆதி அவ எப்படி இருப்பா? பாஸ்கர் அவ சாதாரண ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்சவரை நிறைய பிரச்சனை பண்ணி தான் பார்த்திருக்கேன். ஆதி ம். மீனு அவரை பார்த்துட்டு வந்தது நம்பிக்கையா இருக்கு. கார்த்திக் எப்பவும் அவர் அப்படிதான், நம்பிக்கை கொடுக்கிறவர். மீனு அமைதியாக வந்த நந்துவிடம் என்னடா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? நந்து அவரை இப்படி பார்த்ததே இல்லை. பழைய நினைவுகள் இருந்தால் என்னை முதல்ல அடிச்சிட்டு தான் பேசியிருப்பார். மீனு சரி, நான் இப்போ நாமக்கல் கிளம்பணும், என்னை ஸ்டேஷன்ல விட்டுட்டு போ.
எனும்.
நந்து என்ன திடீர்னு? மீனு அபிஷியல் டிரான்ஸ்போர்ட்டர் பார்த்து பேசணும், லாரி டிரான்சிட்காக. நந்து எப்போ வருவ? மீனு வேலை முடிச்சிட்டு கிளம்புறது தான், நாளைக்கு ராத்திரி வந்துடுவேன். ட்ரெயின் ஏற்றிவிட்டு பத்திரமா போயிட்டு வா என்று அனுப்பிவிட்டு கிளம்பினான். மீனு அமர்ந்த சீட்டிற்கு முன் அமர்ந்திருந்தவன் அவளையே உற்று பார்த்தான். மேடம் உங்களை பார்த்த மாதிரி இருக்கு. மீனு எனக்கில்லை என்று ஒரே வார்த்தையில் வெட்டிவிட்டாள். அவனோ அவளின் சிமிட்டும் கண்களில், அவனை திட்டி முணங்கும் உதடுகளில், கன்னக்குழியில் மயங்கினான். உங்களை நிஜமாவே எங்கோ பார்த்திருக்கேன். மீனு எழுந்து அந்த கம்பார்ட்மெண்டில் இருக்கும் 7ஆம் எண் இருக்கையில் இருந்த போலீஸ் ஆபீசரிடம் இவனை பற்றி சொல்லி அவரை அழைத்து வந்தாள்.